சாப்பிடுங்க, நாங்கள் பார்க்குறோம். நீங்கள் சாப்பிடுங்க, ஃபஸ்ட் சாப்பிடுங்க, சாப்பிடுங்க. சரிங்களா?
ஏன்னா சாப்பாடு கொடுத்தா வாங்கி சாப்பிடலான்னு எங்கள் வீட்டுக்கு சேராது திறந்து கோயில்.
துணி இல்லாத ஒருத்தர் கொடுப்பாங்க.
வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிற ஊர் என்னென்னு பார்த்தீங்கன்னா விழுப்புரம் மாவட்டம் இருவேலிப்பட்டு கிராமம். இந்த கிராமத்தில் தான் இப்போ ரீசெண்டாக நம்ம வனத்துறை அமைச்சருக்கு ஒரு சின்ன இஷ்யூவான இடம் இந்த ஒரு இடம் தான். ஏன் அந்த அளவுக்கு இஷ்யூ ஆச்சு, இந்த இடத்துல அந்த ஒரு இப்போ வந்த அந்த ஒரு பெருவெள்ளத்தோட பாதிப்பு எப்படி இருக்குன்றதை இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்ப்போம். அது இல்லாமல் நம்ம ஐக்கிய ஜனதா தள அந்த ஒரு விழுப்புரம் மாவட்ட நிர்வாகிகள் எல்லாம் சேர்ந்து இந்த ஊரில் நிவாரணப் பணியை ரொம்பவே நல்லா பண்ணாங்க. அதுலேயும் குறிப்பாக இந்த ஊர் இல்லாமல் இன்னும் நிறைய ஊரில் நம்மளுடைய ஐக்கிய ஜனதா தள கட்சி சார்பாக நிறைய நிவாரண பணி நடந்துக்கிட்டு இருக்குது. அந்த பணி எல்லாத்தையும் நீங்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
அந்த
இது ஒன்று உள்ள ஒன்று போட்டுக்க, இது ஒன்று ஃபுல்லாக ஒன்று வரவே முடியல மாதிரி எல்லாம் அமைக்க போயிட்டாங்க.
அந்த அப்படியே டோட்டலாக இதுவாகிடுச்சுங்களா?
ஆமாம், டோட்டலாக இது டேமேஜ் இது.
வீடே இல்லை.
அந்த தெருவு போனால் தான் அதில் பார்த்தா தெரியும் சார்.
ஓ அப்படிங்களா?
ஆமாம். ஏய் ஏழுமலா, என்னன்னு தெருவ எனக்கு இது ஃபுல்லாக தானே அந்த எப்படி
ரொம்ப இது.
அவர் குடும்பத்துக்கு அங்கே ஒரு ஃபோட்டோ எடுக்க ஆளு
அதை எடுத்துருங்க.
நீங்கள் எடுத்து கொடுங்க, கொடுங்க, எல்லாரும் கொடுங்க, எடுத்து கொடுங்க, நீங்களே கொடுங்க.
ஆமாண்ணா, இல்லை
இது ஒன்று
தலைவா இன்னொரு பாக்ஸ் அப்படியே
எடுத்து
இங்கே தான் அதிகமாக தண்ணி நின்ற இடம்.
மொத்த பாத்திரமும்
இது ரொம்ப பள்ளம், அது ரொம்ப பள்ளவாட்டம்.
சின்ன பிஸ்கெட் வேணும்.
எடுத்து வர சொல்லுங்க அப்படியே.
ஐயோ, எலக்ட்ரானிக்ஸ்னால் எல்லாமே காலியாட்டிருக்கு.
ஒன்றுமே இல்லைங்க, மொத்தம் ஊர்லாம் சுத்தமாக ஊந்து போச்சு.
இப்போ அந்த வீடு தனியாக எல்லாம் இது பண்ணி வீடு தரது ஃபார்ம் ஃபில் பண்ணி உங்களுக்கு அந்த வீடு ரெடி பண்ணி சரிங்களா?
இங்கே பாருங்க, ஜாமான் கீமான் எல்லாமே எடுக்கணும். வாங்க சார், வாங்க.
மம்மி
இதோ மெழுகுவத்தி எடுத்துட்டு வராங்கண்ணா. பா, அங்கே மெழுகுவத்தி பிரெட்லாம் எடுத்துட்டு வா. இதோ தான்.
புத்தகமே காலி ஆயிடுச்சா?
ஒன்றி வாங்க வாங்க வாங்க.
அரவிந்த்.
கொடுங்க. வாங்க.
யாரும் நான் எனக்கே போடல ஒன்றும் யாரும்.
இருக்கும். சுத்தமாக.
ரெஸ்பான்ஸ் இருந்ததுக்காக நாங்கள் அங்கேருந்து இது பண்ணி மினிஸ்ட்ரி மூலமாக கண்டிப்பாக என்ன பண்ணி தரோம். ம்.
ரெண்டு பேர் வாங்க.
கீழே போட்டுறாதடா. ஏய் கண்ணு, அவனுக்கு
தண்ணி பாட்டில்
அங்கெல்லாம் கொடுத்துட்டு வந்துட்டேன்.
கொடுங்க, வாங்க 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 கொடுங்க அண்ணா, கொடுங்க எடுத்து கொடுங்க.
குழந்தைங்க இருந்தாங்க அந்த ஏரியாவில்.
குழந்தைங்க இதோ இந்த குழந்தைங்க
உள்ள இருக்காங்க.
போய் ஃபேமஸ் தராங்க, போய் ஃபேமஸ் வாங்கிக்கோ, ஓடு.
இதோ இந்த குழந்தைங்களாம் கொடுக்க சொல்லுங்க. இதோ இவர் வருவாருங்கக்கா ஒன்றியம் இந்த வீடு உள்ள அந்த கூரை வீடு அதெல்லாம் பாருங்க.
மெயினா வந்து அவர்கிட்ட லிஸ்ட் மட்டும் கொடுங்கம்மா.
உள்ள வீடு பார்த்தீங்களா? உள்ள இருக்குங்களா?
வீடாது
ஆ புருஷோத் போயிருக்காப்ல, அவரு இவரு போயிருக்காப்ல, இவர் போயிருக்காப்ல.
பேக்னா ஒரு பேக்.
சரிங்கண்ணா, ஒன்றியம் உங்க நம்பர் கொடுங்க. மெழுகுவர்த்தி சரி கேட்குறாங்க, சாயந்தரம் கொடுங்க சார்.
இந்த பக்கம் மூடு. எங்க கொடுத்துட்டு வாங்க.
நியாயமான
ஒரு ஆள் மட்டும் போங்க, ரெண்டு ரெண்டு கொடுத்துங்க.
வீடு பூரா போயிட்டு ஒரு மாடு போயிட்டு ஒரே ஒரு கண்ணுட்டு தான் வச்சுக்கிறோம். கையோட காலோட வெளியே கிளம்பி வந்தோம். அதே தான் எங்கள் பொருள் பூரா வீட்டில் நீங்கள் உள்ளே போய் பாருங்கள், எல்லாமே பூரா போயிடுது.
இதுதான் கையில் இருக்குதுல்ல, அது கொடுத்துன்னு இருக்காங்க.
ஒன்றை கூட நாங்கள் எடுக்கலை, தப்பிக்கிறதுக்கு தான் நாங்கள் போனோம். ரெண்டு பேர பிள்ளை இட்டுன்னு போனோம் கூட.
அது என்னம்மா?
அப்படிங்க.
இது ஏன்னா சாப்பாடு கொடுத்தா வாங்கி சாப்பிட்லான்னு எங்கள் வீட்டுக்கு சேராது திறந்து கோயிலுக்கு போகிறோம்,
ஒரே சேராதான் இருக்குது. அப்படியா? ஏதாவது கொடுத்தாங்கன்னா வாங்கி சாப்பிடணுன்றது.
வாங்கி சாப்பிட்லான்னு போகிறோம்.
சரி பாருங்கம்மா, அதெல்லாம் நல்லா கழுவிக்கோங்கம்மா. ஃபுல்லாக சேருமா, பாத்திரம் ஃபுல்லாக சேரும்.
சரி தான், அப்புறம் என்ன பண்ணுறது சார்? எனக்கு இடுப்பில் ஒரு ஆப்ரேஷன் பண்ணிக்கிறாங்க. எல்லாம் எங்கள் வீட்டுக்கு முன்னால் தண்ணி போகுது, கழுவுறாங்க, என்னால் கழுவ முடியல. எங்கள் வீட்டுக்காரர் எடுத்துட்டு வா, நான் பொறுமையாக கழுவி தர சொல்கிறாங்க.
சரி,
இப்போ நீங்க எங்க தங்கி இருக்கீங்க?
இதே கோயில் உள்ள தங்கியிருக்கோம்.
சரிங்க.
எங்கள் வீட்டு எங்கள் ஊர் சொந்தத்துக்கே தெரியும். ஒரே ஒரு கண்ணுட்டி தான் வச்சுருக்கேன். மாடு இல்லை போயிடுத்து. எங்கள் வீடு அப்படியே முழுகி போச்சு. எதையுமே நான் எடுக்கலை.
மாடு அடிச்சிட்டு போயிடுச்சு.
ஆமாம், இதோ பேர் ஓடு போட்ட வீடு அண்ணாண்ட தகரமா இன்னாண்ட கூரையா நடுவில் பேர் ஓடு போட்ட வீடு.
வீடு எங்க இருக்குது?
ஓகே ஓகே ஓகேம்மா ஓகேம்மா.
சரிங்கம்மா. சரி.
அதை எங்கள் பிள்ளை காட்டும் பாரு. அது எங்கள் பிள்ளை தான் அது.
ஆ சரி சரி.
சரிம்மா.
ஓடு போட்டு வைக்கணும்.
ஒன்றுமே இல்லைப்பா.
அதானே சுத்தமாக.
அது வரும் பாருங்க, சுத்தமாக அடிச்சுட்டு போயிடுது.
அப்படியே போட்டோ எடுப்பேன்.
என்ன இது?
அது ஓட, அது அந்த ஓடனா அந்த ஓட வந்து அந்த ஓட போய்க்குது. அதான் மாடு வந்துச்சு, மாடு கூட இருக்குல்ல, அது வந்து அப்படியே அடிச்சுட்டு போய்க்குது.
ஆ
ஓ, அங்கே ஓடை இருக்குங்களா?
இந்த வெள்ளை தண்ணி தானே எங்களுக்கு முக்கால்வாசி. இந்த வாய்க்கால் வெட்டும் போது
அந்த ஓடத்துல தான் அவங்க ஏறி இது வரையும் ஏறிக்குது.
ஆமாம் ஆமாம், வைக்கே ஒன்றுமே பண்ண முடியல.
நாலு ரோட்லேருந்து
இல்லை நீந்துச்சா நீந்துச்சா என்ன நீந்திதோ வந்துடும் சிலது.
பூராமே அடிச்சுன்னு போயிடுது வைக்கெல்லாம். எம்மாந்தாம அடிச்சுன்னு போயிடுது.
இதோ தம்பி வருவாருங்கக்கா, சரிங்களா? அந்த மாடு அந்த லிஸ்ட் எல்லாம் எடுப்பார், சரிங்களா?
இந்த இவர் தான்
இவர் மாமந்தூர் தான் இவர் வந்துட்டு, சரிங்களா? வந்து எல்லாத்தையுமே பார்ப்பார், சரிங்களா? கண்டிப்பாக எங்களால் முடிஞ்சதை நாங்கள் என்ன பண்ணி தர முடியுமோ இந்த சென்ட்ரல் மிஷின் மூலியமாக கண்டிப்பாக நாங்கள் பண்ணி தருவோம், சரிங்களா?
அவரும் இந்த ஊர் ஆளுங்க 4 பேரும் வருவாங்க அவரோட.
ஆமாம்,
ஏன்னா அவங்க வந்தால் தான் இவரும் கூட ஒத்துழைக்க முடியும்.
ஆமாம் ஆமாம்,
எங்களுக்கு அது மூலியமாக தெரிவிக்கிறதுக்கும் நல்லாயிருக்கும்.
சரி.
நாங்கள் கண்டிப்பாக பண்ணி தரோம், சரிங்களா? நீங்கள் பார்த்துருங்க.
இனி ஏதாவதுன்னா உஷாராக இருங்க, அவ்வளோதான். இனிமேல் வர்றதுக்கு சான்ஸ் இல்லை.
72ல இப்போதான் இந்த இப்பதான் வந்துக்குது.
இங்கே இன்னும் மீதி இருக்கிறவங்க எல்லாரும் கொடுக்கணும்ல.
மோட்டரா?
எடுத்து கொடுங்க.
எடுத்து கொடுங்க.
ஊரப்ப.
நான் குழந்தை பேங்க்
வெள்ளம் மூந்துந்தம்மா. சரி, கட்டிக்க துணி இருந்தது, ஒரே துணி தான் இருந்தது. வெள்ளம் மூந்து புட்டு
வாங்கிட்டியா? டிரைவரா அவரு
இந்தாங்க பாட்டிமா.
வெள்ளம் மூந்துட்டுமா.
சரி சரி, நீங்கள் கையில் வச்சுக்கோங்க.
அப்புறம் நான் போ.
பாரும்மா, வீட்டை கட்டிக்க துணி இன்னைக்கு பார்த்து எங்களுக்கு எனக்கு கொஞ்சம் காய் தூக்கி கொடுங்கம்மா.
இந்த பாட்டி கொஞ்சம் பாருங்க.
எனக்கு ஓட்ட விட்டு வச்சுக்கணும் அம்மா.
சரி சரி, வருவாங்க வருவாங்க, சரிங்களா? நீங்கள் அழுவாதீங்க அழுவாதீங்க, சரிங்களா?
எங்களுக்கு யாரும் இல்லை, ஆனால்
சரி சரி, நீங்கள் அழுவாதீங்க, நீங்கள் சாப்பிடுங்க, நீங்கள் சாப்பிடுங்க சாப்பிடுங்க, நாங்கள் பார்க்குறோம். நீங்கள் சாப்பிடுங்க, ஃபஸ்ட் சாப்பிடுங்க சாப்பிடுங்க, சரிங்களா?
சாப்பிடு சாப்பிடு வருவான்.
நீங்கள் சாப்பிடுங்க பாட்டிமா, சாப்பிடுங்க.
சாப்பிடு சாப்பிடு.
சாப்பிடுங்க.
ம்.
அப்படியே பேக்கில் எடுத்து ஃப்ரண்ட்ல எடுத்துட்டு.
ஏரியா ரொம்ப மோசம். எது பார்த்தாலும் ஐயோ ரொம்ப மோசம், பயங்கரமாக இருந்துச்சு.
இது வந்து கடைசி போகிற இடம் தானே இது. ஃபஸ்ட்டு அங்கே அங்கே தான் மெயின் ஏரியா.
ம் ம் ஸ்டார்டிங்காக அதான்.
உள்ள ஒரு ஆள் போங்க, உள்ள ஒரு ஆள் திரும்ப.
குழந்தை கார்த்தி
கொடுக்குறேன் கொடுக்குறேன். இந்தாங்க பாட்டி, இந்தாங்க.
வாங்க எங்க ஊரை பாருங்களேன். இன்னும் ஆத்த பக்கம் போய் பாரு, ஆத்த பக்கம் போய் பாரு ஐயா. என்ன பண்றது? எந்த காலத்துலையும் கிடையாதான் இந்த மாதிரி அச்சம். எல்லாம் அணை கட்டி வச்சுக்கிற போது எங்க வீட்டுக்கு.
ஓ பா, அவன் உள்ள கொடுத்துருவாங்க.
பாய், குழந்தைக்கு பேம்பஸ் ஒன்று வேணும். ஏன் பேம்பஸ் பேம்பஸ்.
வா கிருஷ்ணா, பிஸ்கட் வாங்கி ஓடியா. கிருஷ்ணா, பிஸ்கட் வாங்கி ஓடியா. இருப்பா இருப்பா, குழந்தை வர ஓடியாம்மா ஓடியா.
ஹலோ, டேய், நான் போயிட்டு பாதி தெருவில் இருக்கு. ஆ, அப்படியே இங்கேயே கொடுத்துருங்க. சரி, சாயந்தரம்.
ஃபுல்லாகவே.